இந்தியாவில் புகையிலை பொருட்களால் ஆண்டுதோறும் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் பேர் இறக்கின்றார்கள். அதாவது சொல்லப்போனால் பீடி சிகரெட்டு, அப்புறம் வந்து இந்த குட்கா, அந்த ஜைனி இதெல்லாம் இருக்குது. இதை பயன்படுத்துறதுனால கிட்ட பன்னெண்டு பன்னிரெண்டு லட்சம் பேர். இது சாதாரண விஷயம் கிடையாது. அல்ல, இப்போ ஒரு சிகரெட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் நச்சு பொருட்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாத்ரூம் கழுவுறது ஃபினாயில் வச்சு கழுவுவீங்க பாத்ரூம்லாம், அந்த ஃபினாயிலும் நீங்கள் சிகரெட் பிடிக்கிறதுல இருக்குது. ஆக இது நீங்கள் சிகரெட் பிடிக்கிறதால உங்களுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு இருக்குது. இப்போ இப்போ சமீபத்தில் ஒரு ரீசன்ட் ஸ்டடீஸ் என்ன சொல்லுதுன்னா, பாசிவ் smoking. பாசிவ் ஸ்மோக்கிங்னா ஏதோ நம்ம ஸ்மோக் பண்ணி பக்கத்தில் இப்போ இருக்கிறவங்க இருந்து அது அவங்க வந்து அந்த செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக் வந்து சுவாசித்தா அவங்களுக்கு வந்து கேன்சர் வரும், அவங்களுக்கு பாதிப்பு வரும்லாம் அது இருக்குது. ஆனால் இப்போது ரீசன்ட் ஸ்டடீஸில் பாசிவ் smoking எப்படின்னா, நீங்கள் சிகரெட் பிடிச்சி ஆறு மணி நேரம் கழித்து உங்கள் வீட்டுக்கு போகிறீங்க. ஆறு வீ உங்கள் வீட்டில் நீங்கள் ஆறு மணி நேரம் க முன்னாடி நீங்கள் சிகரெட் பிடிச்ச புகை அப்போ நீங்கள் வெளியில் கொஞ்சமாக விடுவீங்க. இதனால உங்கள் மனைவிக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ பாதிப்பு வரும். இது வந்து திடீர்னு ஒரு நாள் பாதிப்பு இல்லை. இப்போ நீங்கள் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், இப்போ உங்கள் குழந்தை உங்கள் பக்கத்தில் படுத்துட்டு இருக்கு. அந்த குழந்தை நீங்கள் வெளியில் விடுற அந்த புகை, அந்த புகையில் அவ்வளோ கெமிக்கல்ஸ், கார்சினோஜெனிக் கெமிக்கல்ஸ் இருக்குது, புற்றுநோய் உண்டாக்குகிற கெமிக்கல்ஸ் நீங்கள் வெளியில் விடுவீங்க. அந்த உங்களுடைய குழந்தை, உங்களுடைய மனைவியெல்லாம் நீங்கள் விடுற புகையை நீங்கள் சுவாசிச்சுட்டு இருக்காங்க. இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏதோ நீங்கள் வீட்டுக்கு போனோன்னு சிகரெட் பிடிக்க நிறுத்திட்டீங்க, நிறுத்திட்டு வீட்டுக்கு போகிறதுலாம் இல்லை, அங்கே வீட்லேயும் இந்த புகை வெளியில் வந்துகிட்டே இருக்கும். அதனால் உங்களுடைய குடும்பத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. சிகரெட் பிடிக்கிறவங்கள, பீடி பிடிக்கிறவங்களாம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க அதில். அதனால் சிகரெட்னால உடம்புல உடம்புல உடலில் இருக்க எல்லா உறுப்புகளும் பாதிக்கப்படுது, உங்களுடைய உறுப்புகள்லாம் இருக்குது. அதில் தயவு செய்து இதெல்லாம் நிறுத்துங்க. இது உங்களுக்கு கேடு, உங்கள் குடும்பத்துக்கும் கேடு, உங்களை இருக்கிறவங்களுக்கு, உங்களை நீங்கள் நீங்கள் நேசிக்கிறவங்களுக்கு கேடு இதெல்லாம். அதனால் அவசியமாக, அதுவும் குறிப்பாக இளைஞர்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் கெடுக்காதீங்க. உடனடியாக இன்றைக்கே நீங்கள் புகையிலை பொருட்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும்.